இப்போ புதுசாக ஒரு பிரச்சனை ஒன்று கிளப்பி விட்டுட்டு இருக்கிறாங்க, மும்மொழி கொள்கை. நாம் எல்லா மொழிகளையும் மதிப்போம், அதில் மாற்று கருத்தே கிடையாது. தனிப்பட்ட முறையில் யார் வேணாலும் எந்த ஸ்கூலில் வேணாலும் படிக்கலாங்க. உனக்கு எந்த மொழி வேணுமோ, எப்போ கற்றுக்கணுமோ, உனக்கு எப்போ தோணுதோ கற்றுக்கலாம். அதில் யா அதெல்லாம் அவங்கவுங்கள ஒரு தனிப்பட்ட ஒரு உரிமை. ஆனால்
ஆனான்னு சொல்லியிருக்கிறாப்லையா, அந்த ஆனா என்னன்னு நான் சொல்றேன் கேளுங்க. அதாவது பணம் இருக்கிறவன் பிரைவேட் ஸ்கூல்ல படிப்பான், பணம் இருக்கிறவன் இங்கிலீஷு தமிழ்னு படிச்சுட்டு தேர்ட் லாங்குவேஜா ஒண்ணு Hindi யோ இல்ல பிரெஞ்சோ ஏதோ ஒண்ணு படிப்பான். பிரைவேட் ஸ்கூல்ல இவ்வளவு ஒரு சிறப்பு. அப்படியே கவர்மெண்ட் ஸ்கூல் பக்கம் வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ரெண்டு லாங்குவேஜ் தான் படிக்கணும்னு சொல்லிட்டு Vijay அவர்கள் சொல்றாரு. இது என்னப்பா நியாயம்? பிரைவேட் ஸ்கூல்ல தேர்ட் லாங்குவேஜ் படிக்கிற மாதிரி, அதாவது மும்மொழி கற்கிற மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் இந்த மாதிரியான மும்மொழி கொள்கையை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் கொண்டு வந்தா அத புது பிரச்சனைன்னு சொல்றாருங்க நம்ம Vijay. What's this bro? Why bro? It's really wrong bro. Private ஸ்கூல்ல மூணு லாங்குவேஜ் படிக்கலாம், அதுவே கவர்மெண்ட் ஸ்கூல்ல ரெண்டு லாங்குவேஜ் தான் படிக்கணும், மூணாவதா ஒரு லாங்குவேஜை கத்துக்க கூடாது அப்படின்னு சொல்ற Vijay அவர்களே, உங்களை பார்த்து நான் ஒரு கொஸ்டின் கேட்கிறேன். நீங்க ஒரு சிறந்த தலைவரானு நீங்களே சொல்லுங்க ப்ரோ. உங்க பாணியிலே ஒரு கேள்வி கேட்கிறேன் ப்ரோ, அதாவது அரசியல் பாணியில ஒரு கேள்வி கேட்கிறேன். அதாவது உங்க ஸ்கூல்ல Vijay வித்யாசரம் ஸ்கூல்ல படிக்கிறவங்க மூணு லாங்குவேஜ் படிக்கலாம், உங்க பையன் மூணு லாங்குவேஜ் படிக்கலாம். அதுவே உங்க தொண்டர்கள் படிக்கக்கூடிய, ஏழை மக்கள் படிக்கக்கூடிய, நடுத்தர மக்கள் படிக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூல்ல ரெண்டு லாங்குவேஜ் தான் படிக்கணுமா? இதுதான் என்னுடைய கேள்வி ப்ரோ, பதில் சொல்லுங்க ப்ரோ. மூன்றாவதா ஒரு மொழியை மாணவர்கள் கற்கிறத பிரச்சனைன்னு சொல்ற Vijay, அதுவே பிரைவேட் ஸ்கூல்ல, சிபிஎஸ்இ ஸ்கூல்ல, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லையும் மூன்றாவதா ஒரு லாங்குவேஜ் கற்க கூடாது, அது பிரச்சனைன்னு சொன்னாரு அப்படின்னா அது சரி. ஆனா பிரைவேட் ஸ்கூல்ல, அதாவது அவருடைய ஸ்கூல்ல மூன்றாவதா ஒரு லாங்குவேஜ் படிக்கலாமா, அதுவே கவர்மெண்ட் ஸ்கூல்ல மூன்றாவதா ஒரு லாங்குவேஜ் கற்க கூடாதுன்னு சொல்றாரு, இது நியாயமா? என்ன ஒரு பார்ஷியாலிட்டி ப்ரோ?
நம்ம மேலே இன்னொரு கம்ப்ளைண்ட், அது என்னன்னா, நம்மளுடைய கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவங்களாம். அதே தான் இங்கேயும் கேட்குறேன், ஏன் வரக்கூடாதா? இன்னும் சொல்லப்போனால் நம்மளுடைய கட்சி எளிய மக்களுக்கான கட்சி தானே. அப்படி இருக்கும்போது நம்மளுடைய கட்சி நிர்வாகிகளும் எளிய குடும்பத்தை சேர்ந்தவங்களா தான் இருப்பாங்க. மக்களுடைய நலனை பற்றியோ, நாட்டோட நலனை பற்றியோ, வளர்ச்சிகளை பற்றியோ எதை பற்றியும் கவலைப்படாமல்.
கட்சியோட நிர்வாகிகள் சாதாரண குடும்பத்தை சார்ந்தவங்க அப்படின்னு நீங்களே சொல்றீங்க. சாதாரண குடும்பத்தை சார்ந்தவங்க, எளிய மக்கள், ஏழை மக்கள், மாணவர்கள் மூன்றாவதா ஒரு மொழி கற்க கூடாதா? அதாவது அவங்க ரெண்டு மொழி தான் கற்கணுமா அப்படின்றதுதான் என்னுடைய கேள்வி. உங்களோட தமிழக வெற்றி கழக கட்சி எளிய மக்களுக்கான கட்சின்னு நீங்களே சொல்றீங்க.
எளிய மக்கள் ரெண்டு லாங்குவேஜும் பணக்கார மக்கள் மூணு லாங்குவேஜும் கத்துக்கணும்னு சொல்லிட்டு நீங்களே பார்ஷியாலிட்டி காட்டுறீங்களே. அதாவது உங்களுடைய சொல் எளிய மக்களுக்கான கட்சி, எங்களுடைய நிர்வாகிகள் எளிய மக்கள் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஆனா உங்களுடைய செயல்பாடுகள் பணக்காரங்களுக்கு மட்டும்தான் ப்ரியாரிட்டி கொடுக்குது. அவங்கள மட்டும்தான் அவங்க வளர்ந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் இங்க அதிகமா இருக்கு அப்படின்றது உங்களுடைய செயல்பாடு காட்டுது. அதாவது சொல் ஒன்னும் செயல் ஒன்னும் அப்படி இருக்குது. அதை தாண்டி நீங்க ஃபாலோ பண்றது அம்பேத்கர் பெரியார் அவர்களை ஃபாலோ பண்றீங்க, மிக சிறப்பான ஒரு விஷயம். ஆனா உங்ககிட்ட சமத்துவம் என்பது இல்லை. ஏன் அப்படின்னா பிரைவேட் ஸ்கூலுக்கு ஒரு நியாயம், அதாவது கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு ஒரு நியாயம் அப்படின்னு நீங்களே சொல்றது இது ஏத்துக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. இதுக்கான பதிலை நீங்களே சொல்லுங்க ப்ரோ. What's this bro? தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகளை பார்த்து நான் கேட்கிறேன். அதாவது Vijay அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு, தாவேக்கால எல்லாருமே எளிய மக்கள் தான் இருக்கிறாங்க, எளிய குடும்பத்தை சார்ந்தவங்க தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னோடனே எல்லாருமே கை தட்டுனீங்க, மிக சிறப்பு. ஆனா இன்னொன்னு சொன்னார், நீங்க நல்லா நோட் பண்ணீங்களா? அதாவது விருப்பம் இருக்கிறவங்க மூணாவது லாங்குவேஜ் படிச்சுக்கலாம் அப்படின்றத சொன்னாரு. அந்த விருப்பம் இருந்தாலாம் படிக்க முடியாதுங்க, பணம் இருந்தாதான் படிக்க முடியும். அதுக்கும் நீங்களே கை தட்டிருக்கீங்க. அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஏழை எளிய மக்கள், ஏழை எளிய நிர்வாகிகள் எல்லாருமே கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிப்பாங்க. அவங்க ரெண்டு லாங்குவேஜ் தான் படிக்கணும்னு Vijay அவர்கள் சொல்றாங்க. அதே இன்னொரு ஆப்ஷன் சொல்றாரு, மூணாவதா விருப்பம் இருந்தா படிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அது விருப்பம் இருந்தாலாம் படிக்க முடியாதுங்க, பணம் இருந்தா தான் படிக்க முடியும். விருப்பம் இருந்தா Vijay அவர்களுடைய ஸ்கூல்ல, Vijay வித்யாசிரம் ஸ்கூல்ல சேர்த்திப்பாங்களா? பணம் இருந்தா தான் சேர்த்திப்பாங்க. அதே போலதான் பிரைவேட் ஸ்கூல்லையும். சோ பணம் இல்லாதவங்க ரெண்டு லாங்குவேஜும், பணம் இருக்கிறவங்க மூணு லாங்குவேஜ் படிக்கிறது இது எந்த இடத்துல நியாயம்? இது ரெண்டுத்துக்குமே நீங்க கைத்தட்டிருக்கீங்க. உங்களுடைய இல்ல, நீங்களே உங்களை பார்த்து கேள்வி கேட்டுக்கோங்க, நீங்க இருக்கிற இடம் சரியா? உங்க தலைவர் Vijay அவர்கள் பேசின விஷயம் இந்த விஷயத்துக்கு, மும்மொழி கொள்கை விஷயத்துக்கு பேசினது சரியான்னு உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க.